அரசவையில் எப்படி வந்து சேர்ந்தார் தெனாலிராமன் என்ற கதை. ஒரு முறை வந்து மெஜிஷியன் ஒருத்தர் வந்து கிருஷ்ணதேவராயர் அரசவைக்கு வந்தார். கல்லை மண்ணாக்குவேன், வீணை சவுண்டை வந்து மிருதங்கமாக்குவேன், இது போல் ஒன்றுமே இல்லாத கையிலேருந்து வந்து திடீர்னு இனிப்பு வர வைப்பேன், இப்படி எல்லாரையும் மகிழ்விச்சிட்டு இருந்தார். அரசர் வந்து ஆயிரம் பொற்காசு தரேன்னா ஆயிரம் இல்லை பத்தாயிரம் கொடுத்தாலும் எனக்கு தகாது அப்படின்னு சொல்லிட்டு ஆணவமாக பேசினார். அப்போ வந்து என்ன சேலஞ்ச் பண்ணுற மாதிரி யாராவது இருக்காங்களா அப்படின்னு அரசவையில் கேட்டார். அப்போ மு முன்னாடி ஒருத்தர் வந்து நின்னார். நான் செய்கிறது வந்து நீங்கள் நான் கண்ணை மூடிட்டு செய்கிறத நீங்கள் கண்ணை திறந்து செஞ்சு காட்டணும் அப்படின்னு சொன்னோடனே இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னாரு. அப்போது வந்தவர் என்னன்னா தன் கையில் இருக்கிற தன் கையில் மண் அள்ளிக்கிட்டாரு. கண்ணை மூடிட்டு மண்ணை ஒரு கையிலேருந்து இன்னொரு கைக்கு அப்படியே கொட்டினார். இதை எப்படி நான் வந்து கண்ணை திறந்துட்டு செய்ய முடியும், அப்படி கொட்டலாம் முடியாதே, நீ என்னை வந்து ஏமாத்திட்ட அப்படின்னு சொல்கிறாரு முத்தையா என்ற அந்த மெஜிஷியன். நீங்கள் எவ்வளோ பேரை ஏமாத்திருக்கீங்க, இன்றைக்கி வந்து ஆணவத்தால் நீங்கள் சொல்கிறீங்க, ஆணவம் என்றைக்கும் நல்லதில்லை அப்படின்னு பொழுது அரசர் யார் இவர் அப்படின்றத பார்த்தாரு. நான் வந்து ராமன், உங்கள் அரசவையில் விகட கவியாக இருக்கவே எனக்கு ஆசை அப்படின்னு சொன்னார். ஆ கிருஷ்ணதேவராயர் அரசவையில் ராமனுக்கும் இடம் இல்லாமையா என்று அப்போலேருந்து தான் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ வந்து தன்னுடைய அறிவாற்றலாலும் விகட கவி திறமையினாலும் இன்றைக்கி நம்மக்கிட்ட ரொம்ப புகழடைந்திருக்கார் தெனாலிராமன்.